இந்த நிகழ்வுக்கு தலைமை வகிக்கும் தோழர் நா. புரட்சி தமிழன் அவர்களுக்கும், முன்னிலை வகிக்கும் தோழர் சு. தமிழ்ச்செல்வி அவர்களுக்கும், தோழர் சதீஷ், தோழர் ஸ்டாலின், தோழர் ராமகிருஷ்ணன், தோழர் கண்ணன் அவர்களுக்கும், வரவேற்புரை ஆற்றிய தோழர் ச. மாதவன் அவர்களுக்கும், எங்களோடு இணைந்து சிறப்புரை ஆற்றுவதற்காக வந்திருக்கக்கூடிய தலைவர் திவிக தலைவர் கொளத்தூர் மணி அவர்களுக்கும், கோயில்களும் சமூக நீதியும் என்ற தலைப்பில் உரையாட காத்திருக்கும் ச. பாலமுருகன் அவர்களுக்கும், எனக்கு முன்பாக பேசிய தோழர் அன்புச்செழியன் அவர்களுக்கும், ஐயா ராமச்சந்திரன் அவர்களுக்கும், இனி பேச இருக்கக்கூடிய தோழர் ச. பாலமுருகன், தோழர் சிவராசு அவர்களுக்கும், அவையில் கூடியிருக்கக்கூடிய அனைத்து பெரியாரிய இயக்க தோழர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மேடை எனக்கு முதல் பெரியாரிய மேடை. மற்றவர்களுக்கெல்லாம் பல மேடைகளை கடந்திருப்பார்கள். இந்த மேடை என்பது அவர்களுக்கு மிக சகஜமான ஒன்றாக இருக்கும். என்னுடைய பேச்சில் எனக்கு அத்தனை தமிழ் மிக மிக தெளிவாக தமிழ் உரையாடல்கள் நிகழ்த்திய ஆள் அல்ல. பள்ளிகளிலோ கல்லூரிகளிலோ மேடை பேச்சு என்பது எனக்கு துளியும் பழக்கமில்லாத ஒரு விஷயம். ஸோ எனக்கு பெரியாரிய மேடை, முதல் பெரியாரிய மேடை என்பது நன்றி சொல்லக்கூடிய ஒரு மேடையாக நான் பார்க்கிறேன். இந்த மேடையை நான் நன்றி சொல்லக்கூடிய மேடையாக முதல் ஒரு 5 நிமிடத்தை நான் என்னை இந்த மேடைக்கு அழைத்து வந்த அனைத்து தலைவர்களுக்கும் என் ஒரு சிறிய நன்றி சொல்லும் விழாவாக துவங்கிக் கொள்கிறேன். நீங்கெல்லாம் எப்படி பெண்கள் இந்த கூட்டத்துல வந்து 1 2 3 4 ஒரு 5-6 பேர், 5 பேர் இருக்கோம்னு நினைக்கிறேன் மேக்சிமம். அவ்வளோ பேர் தான் வந்திருக்கோம். வந்திருக்கவங்களும் கண்டிப்பா வீட்டில் எல்லாம் பெரிய தோழர்களாக இருந்தாலும் வீட்டு பணிகள், அதை போக வெளியில் அவங்க பணிக்கு செல்லக்கூடிய பெண்ணாக இருந்தால் அந்த பணியை முடிச்சுட்டு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பேலன்ஸ் பணி இதெல்லாம் முடிச்சுட்டு தான் வர முடியும் கூட்டங்களுக்கு. ஸோ எங்களை வந்து எங்களுடைய ஒழுங்கற்ற தன்மையோடு எங்களை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு மேடையாக, இயக்கமாக திராவிடர் விடுதலை கழகம் எனக்கு இருந்தது. எனக்கு ஒவ்வொரு நிகழ்வுக்கும் நான் ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்திக்கும் போது அதை பற்றி நான் பகிரும்போது தோழர் நிர்மல்குமார் வந்து அதை முன்னெடுக்கிறதுக்கு எந்த ஒரு, நான் ஒரு நேரத்தை தவறி வந்தால் அதுக்கு ஒரு மன்னிப்பு கேட்கணுமோ, இல்லை ஒரு கூட்டத்துக்கு என்னால் வர முடியாது, கடைசி நேரத்தில் என்னால் வர முடியாது, இல்லை ஒரு தெருமுனை கூட்டம் அரேஞ்ச் பண்ணியிருப்போம் வருவோம்னு சொல்லியிருப்போம் வர முடியாதுன்னு சொல்லும்போது எந்த விதத்திலையுமே என்னுடைய ஒழுங்கற்ற தன்மைகளை அவர்கள் விமர்சித்ததோ கேள்விக்குள்ளாக்கியதோ இல்லை. என்னை அப்படியே அங்கீகரித்ததுக்கு தோழர் நிர்மல்குமார் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அடுப்படியில ஒரு படிப்பு முடிச்சு கல்லூரி வாழ்க்கை முடித்து ஒரு நகர்ப்புற மருத்துவமனையில செவிலியராக பணியாற்றி கொண்டிருந்தேன். அந்த செவிலியர் பணியிலிருந்து அப்படியே ஒரு திருமண வாழ்க்கைக்குள் நுழையும் பொழுது அது வந்து இங்க இருக்கக்கூடிய, இங்க தமிழ்நாடுல கேரளாவில் இருக்கக்கூடிய வாழ்க்கை முறை. நீங்களாம் இந்த கிரேட் இந்தியன் கிச்சன் படம் பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு வாழ்க்கை முறை இருந்தது அங்க. ஸோ அந்த அடுப்படியிலிருந்து ஒரு சோசியல் மீடியா மூலமா பெரியார் தடிப்பிடித்து இன்னைக்கு நான் வந்து தோழர் மணி அவர்களையெல்லாம், கொளத்தூர் மணி அவர்களையெல்லாம் விவாதங்கள்ல பார்த்து ரொம்ப ரசிச்சிருக்கேன். நிறைய நிறைய கருத்துக்கள் வரும்போது வீட்டில இருந்து கைத்தட்டி பார்த்துருக்கோம். சோசியல் மீடியா மூலமா அவரோட உரையாடல்கள் நடத்தியிருக்கோம். ஆனா அவருடைய அருகில் அமர்ந்து இன்னைக்கு மேடையில பேசக்கூடிய வாய்ப்பை வேறு வேறு அமைப்புகள் மூலமாகவோ வேறு கட்சிகள்லையோ கிடைக்குமா அப்படின்னா, பெண்களுக்கு அப்படியான ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். ஸோ அந்த பெரியாரோட தடி பற்றி அங்கிருந்து இங்க வந்திருக்கேங்கிறதுனால எனக்கே என் மேல ஒரு இப்ப நான் என்னை நானே அப்ரிஷியேட் பண்ணிக்கிறேன். அப்ரிஷியேட் பண்ணிட்டு இன்னைக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு திமுகவும் மருத்துவ கட்டமைப்பும் அப்படிங்கிற தலைப்புல உரையாற்றணும். ஸோ தந்தை பெரியார் வந்து, தந்தை பெரியாரோட நம்ம நின்றுட மாட்டோம். தந்தை பெரியார் வந்து நம்மளை அண்ணல் அம்பேத்கர் கிட்ட அழைத்துட்டு போவாரு. அண்ணல் அம்பேத்கர் வந்து நம்மளை தலைவர் மார்க்ஸ் கிட்ட அழைச்சிட்டு போவாரு. இத்தனை இத்தனை அழைப்புகளுக்கும் உட்பட்டு அந்த கருத்துக்களை எல்லாம் படித்து விட்டு மீண்டும் அதே செவிலியர் பணியில நான் இருந்து இப்ப இருந்துகிட்டு இப்ப நான் திவிகாவும் மருத்துவ கட்டமைப்பும்னு பேசக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த பேச்சு வந்து கண்டிப்பாக மருத்துவ கட்டமைப்பில் என்னென்ன மாற்றங்கள் தேவை அப்படிங்கிறதையும் உள்ளடக்கி இருக்கும். என்னுடைய சிந்தனை வந்து இப்போ சமூகம் சார்ந்து விரிவடைஞ்சிருக்கு. அதற்கு தந்தை பெரியாருக்கு நன்றி, அண்ணல் அம்பேத்கருக்கு நன்றி, தலைவர் மார்க்ஸுக்கு நன்றி. திமுகவும் மருத்துவ கட்டமைப்பும் அப்படிங்கிற தலைப்புல தான் இப்ப நம்ம பேச போறோம். உலகமயமாக்கலுக்கு பிறகு அறிவியல் மருத்துவம் அப்படிங்கிறது உலக சுகாதார நிறுவனத்தோட வழிகாட்டுதலின்படி உலக வங்கியோட நிதி பங்கீட்டுல தான் ஒவ்வொரு சுகாதார திட்டமும் கடைக்கோடியில இருக்கக்கூடிய கிராமம் வரைக்கும் இப்ப செயல்படுத்தப்பட்டு இருக்குது. அதற்கு முன்புதான் நம்ம அந்தந்த தனிப்பட்ட நாடுகள் அதை நிர்வகிச்சுட்டு இருந்தாங்க. இப்ப வந்து உலக சுகாதார நிறுவனத்துடைய திட்ட வடிவாக்கங்கள்ல தான் எல்லாருமே செயல்படுறோம். ஸோ இது வந்து நம்ம உலகமயமாக்கலுக்கு எதிரிகள் தான். நம்ம வந்து உலகமயமாக்கல்ல முதலாளித்துவம் தான் அதிகமா வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, முதலாளித்துவ போக்கு தான் அதிகமா இருக்குது. ஸோ அந்த உலக முதலாளித்துவ போக்குல இருக்கக்கூடிய ஒரு மனிதநேய போக்கு, அதாவது ஒரு மனிதர்கள் என்ற அடிப்படையில் கல்வியானாலும் மருத்துவமானாலும் அதுல ஒரு அது நமக்கே தேவையா இருக்கு, நமக்கே அடிப்படை தேவையான ஒரு விஷயமா இருக்கு. அந்த அடிப்படையில தான் அவங்க வந்து கல்வி சுகாதாரத்துக்கு உள்ள திட்டங்கள் வகுக்கிறதும் அதுக்கான நிதி பங்கீடு செய்யறதும் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு.
இப்படி உலக சுகாதார நிறுவனமும் உலக வங்கியும் நிதி பங்கீடு செய்யக்கூடிய விஷயங்கள் நடக்கும்போது நாம ஏன் திமுகவை கொண்டாடுறோம் அப்படின்னா, திமுகவோட பங்கு உலக வங்கியோட நிதி பங்களிப்பு இல்லாம, ஒன்றிய அரசோட நிதி பங்களிப்பு இல்லாம ஒவ்வொரு ஆண்டும் மருத்துவத்துக்காகவும் கல்விக்காகவும் தமிழ்நாடு அரசு இன்னைக்கு வரைக்கும் நிதி பங்கீடுல, ஒட்டுமொத்த நிதி பங்கீடுல கல்விக்கும் மருத்துவத்துக்குமான நிதி பங்கீடை தொடர்ந்து அதிகப்படுத்திக்கிட்டே வராங்க. அதற்காக நாம் அவர்களை கொண்டாடுறோம். மருத்துவ கட்டமைப்பு அப்படின்னு நம்ம தமிழ்நாட்டுல பார்த்தோம் அப்படின்னா அரசு மருத்துவக் கல்லூரிகள் 25 மருத்துவக் கல்லூரிகள் இருக்கு. இப்போ வந்து 11 புதிய மருத்துவக் கல்லூரிகள் தொடங்கி இருக்கிறாங்க. அந்த திட்டம் கூட 11 புதிய மருத்துவக் கல்லூரிகள் வந்தது வந்து அதிமுக தான் கொண்டு வந்தது அப்படின்னு எல்லாம் என்கிட்ட நிறைய பேர் வாதிட்டாங்க. ஆனா மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி அப்படிங்கிறது திமுகவுடைய சட்டசபையில போட்ட தீர்மானம். அதை அடிப்படையாக கொண்டுதான் அடுத்து வந்த கட்சிகளானாலும் இயங்க முடியும் அப்படிங்கிற அடிப்படையில தான் அந்த 11 மருத்துவக் கல்லூரிகள் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இங்க வந்து மருத்துவ கல்லூரிகளோட இருக்கக்கூடிய மருத்துவமனைகள் 51 மருத்துவமனைகள் இருக்கு. அரசு பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை ஒண்ணு இருக்கு. அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனைகள், ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு தலைமை மருத்துவமனை இருக்கு. அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் வந்து 1000 ஒவ்வொரு 20,000 அல்லது 30,000 பாப்புலேஷனுக்கு ஒரு ஆரம்ப சுகாதார நிலையமும், ஒவ்வொரு 5,000 பாப்புலேஷனுக்கு ஒரு துணை சுகாதார மையமும் இங்க தமிழ்நாட்டுல கட்டமைக்கப்பட்டிருக்கு. இது வந்து 1970கள்ல நம்ம தமிழ்நாட்டுல வந்து வெறும் 300 ஆரம்ப சுகாதார நிலையமா இருந்தது. ஸோ நிதி பங்கீடுங்கிறது அங்கிருந்து வந்திருந்தாலும் அதை செயல்படுத்துறது அப்படிங்கிறதுல திமுக எந்த விதத்திலையுமே ஒரு மருத்துவத்தை பொறுத்தவரை எந்த விதத்திலும் சமரசத்தை மேற்கொள்ளல, மருத்துவ கட்டமைப்புகளை வலுப்படுத்துறதுல. அதனாலதான் நமக்கு இன்னைக்கு இப்போ ஒரு குழந்தை பிறப்பிலிருந்து இறப்பு வரை இங்க வந்து அரசு மருத்துவமனைகள்லயே நமக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய வசதிகள் தமிழ்நாட்டுல இருக்கு. ஒரு கர்ப்பிணி பெண் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த பெண்ணை அந்த துணை சுகாதார மையத்து மூலமா ஐடென்டிஃபை பண்றாங்க. இந்த இடத்துல ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை இவங்க மாசமா கர்ப்பமா இருக்கிறாங்க, கருவுற்று இருக்கிறாங்க அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்றது ஹெல்த் டீம் மெம்பர்ஸ் போய் கண்டுபிடிக்க முடியும். கண்டுபிடிச்சு அவங்களுக்கு அவங்களே சிகிச்சைக்கு வரலன்னா கூட அவங்கள வலுக்கட்டாயமாக ஒரு 4 தடவை மருத்துவரை சந்திக்க வச்சே ஆகணும் அங்க இருக்கக்கூடிய கிராம சுகாதார செவிலியர். இல்லைன்னா அவங்களுக்கு அவங்களுடைய அவங்களுடைய ஹையர் அபிஷியல் கிட்ட இருந்து தொடர்ந்து ப்ரெஷர்ஸ் வந்துகிட்டே இருக்கும். மொத்தம் எத்தனை ஒரு கிராமம் இருக்குதுன்னா அங்கே ஒரு ஆண்டுக்குள்ள ஒரு ஒவ்வொரு மாதமும் ஒரு 40 கருவுற்றிருக்கக்கூடிய அம்மாக்கள் இருப்பாங்க. அவங்களை போய் கண்டிப்பா இவங்க நேரடியா பார்க்கணுங்கிற ஒரு சூழல் தமிழ்நாட்டுல இருக்கு. அதை வந்து தலைவர் கலைஞர் வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு உதவித்தொகை கொடுக்கக்கூடிய ஒரு சிறிய திட்டமா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி பேர்ல முத முதல்ல அவர் தான் தொடங்குறாரு. அதுக்கப்புறமா தான் இந்திய அரசு வந்து கர்ப்பிணி பெண்களுக்கான உதவித்தொகையை அறிவிக்கிறாங்க. இன்னைக்கும் நம்ம தமிழ்நாட்டுல டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி உதவித்தொகையா தான் அது செயல்பாட்டுல இருக்கு. ஸோ கர்ப்பிணி பெண்ணுக்கு வந்து முதல் அந்த 4 அடிப்படை மருத்துவ சிகிச்சை வந்து நமக்கு தமிழ்நாட்டுல கொடுக்குறோம். அதற்கு பிறகு அந்த பெண் பிரசவம் ஆகிறதுக்கு முன்னாடி, அவங்க பிரசவ தேதி குறிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு என்ன மாதிரியான டெலிவரி நடக்கும், நார்மல் டெலிவரி நடக்குமா இல்லைன்னா சிசேரியன் தான் பண்ணணுமா அப்படிங்கிறத முன்னாடியே ஐடென்டிஃபை பண்ணி அதற்கு அவங்க எங்க ரீச் ஆகணும், ஆரம்ப சுகாதார நிலையம் போதுமா, அரசு மருத்துவமனை போகணுமா, இல்லைன்னா சீமான் சென்டர்னு இருக்கு. அதாவது நிறைய காம்ப்ளிகேஷன் இருக்கக்கூடியவங்க, அவங்களுக்கு வந்து பக்க விளைவுகள், பிரசவத்தினால அதிகமான பின் விளைவுகளை சந்திக்கக்கூடிய பெண்கள், குழந்தைகளுக்கு பாதிப்பு அதிகமா இருக்கும் அப்படின்னா சீமான் சென்டர்னு ஒண்ணு இருக்கு, அங்க அனுப்பலாம். அங்க குழந்தைகளுக்கு, குழந்தை பிறந்த உடனே குழந்தைக்கு தேவையான தீவிர சிகிச்சை இதெல்லாம் கொடுக்கறதுக்கான வசதிகளை நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம் கட்டமைப்புல. குழந்தை பிறந்த உடனே குழந்தைக்கு தீவிர சிகிச்சை தேவைப்பட்டால் அதற்கான வசதிகளும் நமக்கு ஒவ்வொரு மாவட்ட மருத்துவமனைகள், மாவட்ட தலைமை மருத்துவமனைகள்லையும் இருக்கு. எல்லா மாவட்டத்திலையும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு தலைமை மருத்துவமனை கட்டமைக்கப்பட்டிருக்கு. அந்த மாவட்ட தலைமை மருத்துவமனையில குழந்தைகளுக்கான சிகிச்சை நமக்கு கிடைக்குது. அந்த குழந்தை பள்ளிக்கு செல்றதுக்கு முன்னாடி அந்த குழந்தைக்கு தடுப்பு மருந்துகள் அந்தந்த கிராமங்கள்ல இருக்கக்கூடிய கிராம சுகாதார செவிலியர் மூலமா அவங்களுக்கு கிடைக்குது. அதற்கு பிறகு அந்த குழந்தை வளர்ந்து பள்ளிக்கு சென்ற பிறகு பள்ளியில ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வியாழக்கிழமைகள்லையும் ஒவ்வொரு குழந்தைகளுக்கு வரக்கூடிய இரத்த சோகை அப்படிங்கிறத போக்குறதுக்காக நம்ம ரத்த சோகை வராம தடுக்கக்கூடிய அயன் மாத்திரைகள் வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் எல்லா அரசு பள்ளிகள்லையும் விநியோகிக்கப்படுது. அதற்கு பிறகு அந்த குழந்தைகளுக்கு பூச்சி மருந்து அப்படிங்கிற அந்த இது வந்து வருஷத்துல ரெண்டு முறை கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து அந்த குழந்தைகளோட உடல் வளர்ச்சியை ஐடென்டிஃபை பண்றதுக்காகவும், உடல் வளர்ச்சி சரியா இருக்கா இல்ல அவங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்படுதா அப்படிங்கிறத பாக்குறதுக்காக நடமாடும் குழந்தைகள் மருத்துவ பிரிவு ஒண்ணு இருக்கு, RBSK ஸ்கீம்னு ஒண்ணு. அவங்க வந்து ஒவ்வொரு பள்ளிகள்லையும் போய் அவங்க மாணவர்களை சந்திச்சு அந்த மாணவர்களுக்கு சின்ன வயசுலயே இருதய கோளாறுகள் இருக்கிறது, வேற ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னா அதை ஐடென்டிஃபை பண்ணி அதை வந்து உயர் பன்னோக்கு மருத்துவமனைகளுக்கு அனுப்புறாங்க. ஸோ இது மூலமா அந்த குழந்தைகள் வந்து சின்ன வயசுலயே அவங்களுக்கு இருதய கோளாறுகள் இருந்தா கூட நம்ம சரி பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புகளை நம்ம கட்டமைப்புல வச்சிருக்கோம். குழந்தைகள் வளர்ச்சி அடைகிறாங்க. வளர்ச்சி அடைந்து பருவம் ஏற்றன் பண்றாங்க. இந்த பெண்கள் அடலசன்ட் கேர்ள்ஸ் இருக்காங்க இல்லையா, இந்த பெண்களுக்கு அந்தந்த கிராமங்கள்லயே அவங்களுக்கு நாப்கின்ஸ் இலவசமா வழங்கப்படுது. அவங்களுக்கு மாதவிடாய் சுகாதாரம் இதை பத்தி பேசுறதுக்காக அங்க அங்கன்வாடி பால்வாடிகள் அங்கெல்லாம் குழு அமைச்சு அங்க போய் பேசுறோம் அவங்களுடைய அடலசன்ட் ஹெல்த் கேர். இது வந்து நம்ம ஒரு எலைட் பீப்புளுக்கு ஒரு மிடில் ஒரு நல்ல பொருளாதாரத்துல மேம்பட்டவங்களுக்கு மட்டுமே கிடைச்சிட்டு இருந்ததை நம்ம இந்த திட்டங்கள் மூலமா கிராமங்களுக்குள்ள இப்ப மாதவிடாய் காலத்துல துணி பயன்படுத்துறவங்க தான் நிறைய இருந்தாங்க. இப்ப நம்ம வந்து இலவசமா நாப்கின்கள் பயன்படுத்துறது நம்ம நகர்ப்புறங்கள்ல நமக்கு தெரியாது, நமக்கு வந்து இதனால என்ன பயன், பெருசா நம்ம நாப்கின் எல்லாம் சரியில்லை, அரசு கொடுக்குற இலவச நாப்கின் எல்லாம் சரியில்லைன்னு சொல்லுவோம். ஆனா கிராமங்களுக்குள்ள போய் பார்த்தோம்னா அவங்களுக்கு தான் அதோட அந்த நாப்கின் பயன்படுத்தவே முடியாம பல சிக்கல்களுக்கு சின்ன வயசுலயே அந்த ஒரு 15 வயசுல அந்த பெண் குழந்தைகளுக்கு வந்து சிறுநீர் வாய் தொற்று இந்த மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் சந்திப்பாங்க. பள்ளிகளுக்கு போக முடியாம ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பள்ளிகள்ல இருக்கக்கூடிய கழிவறை பயன்படுத்துறதுக்கு தயக்கப்படுவாங்க. இதுல இருந்தெல்லாம் அவங்களுக்கு ஒரு எஜுகேஷன் உள்ள செவிலியர்கள் போனதுக்கு அப்புறமா தான் அவங்களுக்கு இந்த எஜுகேஷன் வந்து இலவசமா கிடைக்குது. ஸோ அதுக்கு வந்து இந்த கட்டமைப்பு உதவி பண்ணுது. அதற்கு பிறகு குழந்தைகள், இப்போ ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் இப்போ வந்து அடலசன்ட் ஹெல்த் எஜுகேஷன் ஆண்களுக்கும் கொடுக்குறோம் பள்ளிகள்ல. அவங்களுக்கு வந்து அவங்களுடைய உடல் வளர்ச்சியை பற்றி எந்த எஜுகேஷனுமே இங்க இப்ப இந்த இங்க இருக்கக்கூடிய ஆண்களுக்கெல்லாம் அவங்க வளரும் போது கண்டிப்பாக அவங்களுடைய உடல் வளர்ச்சி குறித்த எந்த ஒரு அறிவியல் சிந்தனையுமே கொடுக்கப்பட்டிருக்காது பள்ளிகள்ல. ஏன்னா பள்ளிகள்ல இருக்கக்கூடிய ஆசிரியரே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மாதவிடாய்ங்கிற சப்ஜெக்ட் நடத்தும் போது மற்றவங்களெல்லாம் பசங்களை மாத்திட்டு நடத்துவாங்க, இல்லைன்னா அந்த சப்ஜெக்டே தோத்திடுவாங்க. அந்த சப்ஜெக்டே நடத்தாம போற ஆசிரியர்கள் எல்லாம் இருந்திருக்காங்க. ஸோ இப்போ வந்து உடல்நலன் சார்ந்த செயல்படக்கூடிய அறிவியல் சிந்தனையாளர்கள் பள்ளிகளுக்குள்ள போறோம், மருத்துவர்கள் போறாங்க, செவிலியர்கள் போறோம், வாரத்துக்கு ஒரு தடவை பள்ளிகளுக்குள்ள விசிட் பண்றோம். அப்போ எங்களால அதை வந்து அறிவியல் சார்ந்து பேச முடியுது, மாணவர்கள் மத்தியில உரையாட முடியுது. இது வந்து நாளைக்கு ஒரு அந்த குழந்தைகளுடைய அவங்களுடைய உடல் வளர்ச்சியில இருக்கக்கூடிய அறிவியல் மாற்றங்களை அவங்க அறிவியல் சார்ந்த புரிதல் வந்து அவங்களுக்கு இருக்கும். அது வந்து இப்போ நம்ம ஒரு 10 வருஷம் கழிச்சுதான் நமக்கு பார்க்கறதுக்கு ரிசல்ட் தெரியும். இப்போ அந்த வேலைகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு.
ஸோ இந்த அடிப்படையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வை நம்ம மருத்துவ கட்டமைப்புல நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம். அதற்கு பிறகு இப்போ லேட்டஸ்டா மக்களை தேடி மருத்துவம் அப்படிங்கிற ஒரு திட்டம், அது வந்து தலைவர் ஸ்டாலின் அறிமுகப்படுத்தின ஒரு திட்டம். அந்த திட்டத்தின் அடிப்படையில ஒவ்வொரு கிராமங்களுக்குள்ளேயும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் இன்னைக்கு வந்து நோயாளிகள், ரத்த அழுத்தம், சர்க்கரை நோயாளிகள், அப்புறம் புற்றுநோயாளிகள் வந்து அதிகரிச்சுட்டே போறாங்க. இப்போ இந்த WHO வந்து ஒரு ரிசர்ச் பண்றாங்க, இங்க வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுக்கிறாங்க. அதுல வந்து இந்தியாவுல உயர் ரத்த அழுத்தம் அப்புறம் சர்க்கரை நோயினால் நோய் முற்றிய நிலையில் தான் மக்கள் வந்து மருத்துவமனைக்கு வராங்க. ஸோ இறப்பு விகிதம் அதிகமா இருக்கு. அதனால நீங்க வந்து ஒவ்வொரு துணை சுகாதார மையத்திலையும் ஒரு படித்த தகுதி வாய்ந்த செவிலியரை பணியமர்த்த வேண்டும் அப்படின்னு ஒரு ஆர்டர் போடுறாங்கிறது. இங்க துணை சுகாதார மையத்துல பொது சுகாதாரத்துறை மூலமா இவங்க வந்து ஒரு 4000 செவிலியர்களை அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுல ஒரு நபர் தான் நானும். ஸோ இந்த திட்டத்தின் அடிப்படை மக்களை தேடி மருத்துவம் அப்படிங்கிறது ஒரு குடும்பத்துல ஒரு மாதத்துக்கு ஒரு 1500 ரூபாய் கண்டிப்பா அந்த பொறுப்பை அரசு எடுத்துக்கிறது. அரசு வந்து அந்த மருந்துக்கான செலவு எடுத்துக்கிறது. ஒவ்வொரு வீடு தேடியும் போய் ஒரு சுகர் ப்ரெஷர் பார்க்கறதுக்காக ஒரு நோயாளி போய் ஒரு பார்மசியில பார்த்து மருந்து வாங்குறது இருந்தது. மருத்துவமனையில போய் காலையில இருந்து காத்திருந்து ஒரு நாள் பார்த்தாதான் ஒரு சுகரும் பிபியை பார்க்க முடியுங்கிற சூழல் இருந்தது. இன்னைக்கு கிராமங்களுக்குள்ள வீடு வீடா போறாங்க. வீடு வீடா போய் நீங்க வாங்க, உங்களுக்கு சுகர் பார்க்கணும், உங்களுக்கு ப்ரெஷர் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்து அவங்களை அனுப்புறாங்க. சிகிச்சை கிடைக்குது. இதுல வந்து 1 கோடிக்கும் மேலான பெனிஃபிஷியர்ஸ் பலனடைந்தவர்கள் வந்து 1 கோடி மக்களுக்கு மேலான இருக்காங்க இன்னைக்கு. அதற்கு பிறகு கிராமங்களுக்குள்ள இருக்கக்கூடிய 30 வயதை ஒத்த பெண்கள், இவங்களுக்கு வந்து அவங்களுக்கு இப்போ நம்ம பிரஸ்ட் கேன்சர், மார்பக புற்றுநோய், கருப்பை வாய் புற்றுநோய் இதெல்லாம் வந்து மீடியாக்கள் மூலமா நகர்ப்புறங்கள்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கு நல்ல விழிப்புணர்வு இருக்கு. இங்க வந்து 6 மாதத்துக்கு ஒருக்க போய் மேமோகிராம் பண்ற பெண்கள் எல்லாம் இருக்காங்க, எனக்கு தெரியும். ஆனா கிராமப்புறங்கள்ல மார்பக புற்றுநோய்னா என்னன்னு தெரியாது, கருப்பை வாய் புற்றுநோய்னா என்னன்னு தெரியாது. ஆனா அங்க இருக்கக்கூடிய பெண்களை நம்ம பரிசோதிக்க முடியுது. பரிசோதிச்சு அவங்களுக்கு இருக்குதுன்னு நம்ம சஜஸ்ட் பண்ணோம்னா அவங்களே கரெக்டான மருத்துவமனைக்கு வழி அனுப்பி அந்த சிகிச்சைக்கு அனுப்புறதுக்கு நமக்கு இப்போ வழி இருக்கு. ஸோ இந்த கட்டமைப்பும் மக்களை தேடி மருத்துவம் மூலமா கிராமங்கள்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கு கிடைச்சிருக்கு.
2023 கணக்கெடுப்பு படி நம்ம வந்து நம்மளோட நாட்டுல 1000 குழந்தைகள் பிறந்தா 8 குழந்தைகள் வந்து ஒரு வயதுக்குள்ள இறக்கக்கூடிய சூழல் இருக்கு. ஆனா இந்தியாவோட கணக்கெடுப்பு படி பாத்தீங்கன்னா 1000 குழந்தைகள்ல 70 குழந்தைகள் இறக்குறாங்க. அப்ப நம்மளுடைய இந்திய மருத்துவத்துல இருந்து நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய மருத்துவத்துடைய தரத்தை வந்து நீங்க இதுல இருந்து மதிப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி பெண்கள் டெலிவரி ஆகக்கூடிய பெண்கள் வந்து 1 லட்சத்துக்கு 60 பெண்கள் இறந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து அதோட எண்ணிக்கை வந்து பகுதியா குறைஞ்சிருக்கிறதா சொல்றாங்க. அதோட எண்ணிக்கை வந்து 2023ல பகுதியா குறைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது மூலமாகவும் நம் தமிழ்நாட்டுடைய மருத்துவ கட்டமைப்போட தரம் எப்படி இருக்கு அப்படின்னா நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும். இந்தியாவோட ஒப்பிட்டு பார்க்கணும்னா இந்த ரெண்டு பேசிக் இதே போதுமானது. இதுல வந்து நம்ம முன்னணியில தான் தொடர்ந்து இருந்துட்டு இருக்கோம். ஏன் அப்படி முன்னணியில இருக்கிறோம் அப்படின்னா, இவங்க வந்து ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னு தொடங்கும் போதே இங்க வந்து கலைஞர் வந்து முத்தான 10 திட்டங்கள் அப்படின்னு அதுல வந்து மருத்துவத்திற்கான ஒதுக்கீடு, நிதி பங்கீடு அப்ப இருந்தே அதிகமாக தான் கொடுத்துட்டு இருக்கோம். இந்திய அரசு தொடங்குறதுக்கு முன்னாடியே 1970கள்ல இருந்தே நம்ம தான் அதிகமா ஒதுக்கிட்டு இருக்கோம். அதோட ரிசல்ட் தான் நம்ம இன்னைக்கு வந்து ஒரு நல்ல நிலையில மருத்துவ கட்டமைப்புல இருக்கும். அதே மாதிரி ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா நமக்கு 108 ஆம்புலன்ஸ் சர்வீஸ் இருக்கு. எப்ப வேணும்னாலும் இலவசமா டெலிவரிக்கு அப்படின்னா கால் பண்ணா உடனே வந்து அழைச்சிட்டு போய் அந்த பிரசவத்துக்கு எந்த இடத்துல அவங்கள சேர்க்கணுமோ அதை சேர்க்கக்கூடிய பணியை 108 ஆம்புலன்ஸ் செய்யுது. ஸோ இதெல்லாம் நம்முடைய சுகாதார கட்டமைப்புகள். ஆனா இத்தனை இருந்தும் இப்ப நம்ம போனோம்னா அரசு மருத்துவமனையில போனோம்னா ரொம்ப கத்துறாங்க, உடனே ஒரு ட்ரெஸ்ஸிங் போடுறதுக்கு போனா விரட்டி விடுறாங்க அப்படின்னு ஏற்கனவே வந்து நோயாளிகள் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம கட்டமைப்புல எல்லாம் வளர்ந்துட்டோம், போதும், திருப்தியா இருக்கும் அப்படின்னு இதோட நிறுத்திட்டோம்னா நம்ம வந்து வளர்ச்சியை நோக்கி நம்ம பேசவே முடியாது. ஸோ அறிஞர் அண்ணா அவர்களுடைய ஒரு கோட் வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அடிமைத்தனம் அப்படிங்கிறது ஒரு கூட்டுச்சரக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. அதனால நம்ம திமுகவுடைய கொள்கை வடிவமைப்புல அவர் எதை முன்வைக்கிறார்னா, தத்துவத்துல தர்க்கவியல், அதாவது கலந்துரையாடல்கள், நம்முடைய கலந்துரையாடல்கள் மூலமா எது வந்து எந்த கருத்து வெற்றி பெறுதோ, எந்த கருத்து வந்து மக்களுக்கு பயனுள்ளதா இருக்குதோ அதை தான் செயல்படுத்தணும்.
எக்கனாமிக்கலா பொதுவுடைமை கொள்கையை பயன்படுத்தணும். பொலிட்டிக்கலா பாட்டாளி வர்க்க மக்களுடைய சுதந்திரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். பண்பாட்டுல நம்ம தோழமை உணர்ச்சியோட இருக்கணும். அறிவுத்துறையில விஞ்ஞானத்தை நம்பணும். இதை பயன்படுத்தி தேச வளமையை உருவாக்குவதற்கும் இப்ப நம்ம எந்த நீதியை பயன்படுத்துறோம் அப்படின்னு கேட்டா குறள் நீதியும் சொல்லணும்னு அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து முன்வைக்கிறாரு. ஸோ அந்த அடிப்படையில நம்ம வந்து மருத்துவ கட்டமைப்பை வளர்த்துட்டோம். ஆனா மனித வள வளர்ச்சி வந்து மருத்துவ கட்டமைப்புல இல்லை, கம்மியா இருக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் நான் வந்து மேடையில வைக்கிறேன். ஸோ ஒரு நோயாளி மருத்துவமனைக்கு போறாங்க அப்படின்னா அரசு மருத்துவமனையில ஒரு கர்ப்ப காலத்துல போனா கூட காத்திருக்கக்கூடிய சூழல் இருக்கு. டெலிவரிக்கு போனாங்கன்னா ஒரே நேரத்துல ஒரு மருத்துவர் வந்து ஒரு 15 டெலிவரி ஒரே நேரத்துல பார்க்கக்கூடிய சூழல் இருக்கு. ஆனா இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுல தான் அதிகமான மருத்துவர்கள் எண்ணிக்கை இருக்கு. மருத்துவர்கள் மருத்துவ படிப்பு படிச்சு வரக்கூடிய மருத்துவர்களோட எண்ணிக்கை அதிகமா இருக்கு. ஆனா மருத்துவ கட்டமைப்புக்குள்ள மருத்துவர்களோட எண்ணிக்கை குறைவாக இருக்கு. அதே மாதிரி செவிலியர் கல்லூரிகள் ஒவ்வொரு காரணங்களை, கோயம்புத்தூர்லயே நிறைய செவிலியர் கல்லூரிகள் இருக்கு, நிறைய செவிலியர்கள் படித்து வெளியே வராங்க. ஆனா மருத்துவ கட்டமைப்புக்குள்ள செவிலியர்களுடைய அளவு வந்து விகிதாச்சாரம், நோயாளிக்கும் செவிலியர்களுக்கும் உள்ள விகிதாச்சாரம் மிகவும் குறைவா இருக்கு. இதனால ஒரு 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 செவிலியர் வந்து ஒரு 100 நோயாளிக்கு காலையில ஊசி போடணும், மத்தியானம் ஊசி போடணும், நைட்டு ஊசி போடணுங்கிற சூழல் அரசு மருத்துவமனைகள்ல இருக்கு. ஸோ இந்த கட்டமைப்பை நாம மாற்றித்தான் ஆகணும். இனி மனித வளத்துக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து தான் ஆகணும். தோழர் ஜி செல்வா அப்படிங்கிற தோழர் வந்து ஒரு முறை ஒரு இதுல பேசியிருந்தாரு இந்த விஷயமா. ஒரு மருத்துவமனையில, அரசு மருத்துவமனையில போய் அவர் பார்க்கும்போது ஒரு செவிலியர் வந்து 100 நோயாளிக்கு ஊசி போடணும் காலையில அப்படிங்கும்போது அவங்க எவ்வளவு டென்ஷனா இருப்பாங்க. அவங்க எப்படி அவங்க படிச்ச செவிலியர் மனிதநேயத்தோட ஒரு நோயாளியை எப்படி அணுக முடியும் அப்படின்னு கேட்டிருப்பாரு. ஸோ ஒருத்தங்க வந்து மனிதநேயத்தோட அவங்க என்னதான் படிச்சிருந்தா கூட, மனிதநேய அடிப்படையில படிச்சிருந்தா கூட என்னை சுத்தி ஒரு 10 பேர் உடனடியா எனக்கு சிகிச்சை வேணும்னு கேட்டாங்கன்னா அவங்க கிட்ட அடிப்படையிலேயே அவங்களுக்கு கோபம் வந்துடும். அப்ப நம்ம மாற்ற வேண்டிய அந்த மனிதவள கட்டமைப்பை மாத்தினா மட்டும்தான் இந்த மருத்துவ கட்டமைப்பு, இந்த கட்டுமான கட்டமைப்பு அப்படிங்கிறது மக்களுக்கு பயனுள்ள கட்டமைப்பா மாறும். இல்லைன்னா நோயாளிகள் எப்போதுமே மருத்துவர்கள்கிட்டையும் அரசு செவிலியர்கள்கிட்டையும் சண்டையிடுறதும் பிரச்சனை பண்றதும் அப்படிங்கிறது தொடர்கதையா தான் இருக்கும். இந்த ஒப்பந்த பணிமுறை அப்படிங்கிறது செவிலியர் துறையில, மருத்துவத்துல செவிலியர் துறையில மட்டும் பல ஆண்டு காலமா நீடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்ப 10 ஆண்டு காலமா 14,000 ரூபாய் சம்பளத்துல செவிலியர்கள் பணி செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
10 ஆண்டு காலமா செவிலியர்கள் வந்து அதே 14,000 ரூபாய் 18,000 ரூபாய் இப்போ கூட்டியிருக்காங்க. இதே சம்பளத்துல அவங்க பணி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒப்பந்ததாரர்களுக்கு தான் பயனுள்ளதா இருக்குதே தவிர சமூக நீதி அடிப்படையிலையோ இல்லை பெண் சுதந்திரம் அப்படின்னு பேசக்கூடிய நம்முடைய கொள்கைக்கோ இது வந்து பயனுள்ளதாகவோ உகந்ததாகவோ இல்லை. அது வந்து மக்களுக்கும் பயனுள்ளதாக இல்லை. ஏன்னா எங்க பெண்கள் வந்து வளர்ச்சி அடைகிறாங்களோ, ஒரு துறையில இருக்கக்கூடிய பெண்கள் வளர்ச்சி அடைஞ்சாதான் அந்த துறையில நீங்க வந்து பாசிட்டிவான ஒரு ஸ்கோரை நம்ம எதிர்பார்க்க முடியும். அந்த அந்த கட்டமைப்பு வந்து மனித வள கட்டமைப்பு வந்து இல்லை துறையில. இந்த குற்றச்சாட்டுக்கு வந்து இனியாவது தீர்வுகளை நோக்கி நாம் நகரணும் அப்படின்னு நான் திமுக சார்ந்த அனைவரையும் ஒரு விண்ணப்பமா கேட்டுக்கிறேன். இதே சுகாதாரத்துறையில வந்து நம்ம மருத்துவர்களுடைய பணி நியமனம் அதிகமா ஆண்கள் இருக்கக்கூடிய அந்த மருத்துவ பணி நியமனம் வந்து ஒப்பந்த அடிப்படையில இல்லை. ஆனா பெண்கள் அதிகமா இருக்கக்கூடிய செவிலியர் துறை தான் ஒப்பந்த பணிமுறையில இருக்கு. அனைத்து சுகாதாரத்துறையில வந்து இந்த ஒப்பந்த பணிமுறை இப்படி இருக்கிறதுனால நம்ம வந்து அரசே இதை செய்யறதுனால தனியார் மருத்துவமனைகளை கேள்வி கேட்க முடியாத சூழல்ல அரசு இருக்கு. இப்போ ஒரு செவிலியருடைய பேசிக் சம்பளம் வந்து 20,000 ரூபாய் அப்படிங்கிறது கோர்ட்டுடைய ஆணையாக இருக்கு. ஆனா அரசே வந்து 18,000 ரூபாய் அப்படிங்கிற வரையுள்ள சம்பளத்தை வச்சிருக்கிறதுனால இவங்க போய் ஒரு தனியார் மருத்துவமனையை கேள்வி கேட்க முடியாது. தனியார் மருத்துவமனையில ஒப்பந்த பணிமுறையை கேள்வி கேட்க முடியாத சூழல் வந்து அரசு இந்த மாதிரியான ஒப்பந்த பணிமுறையை நியமிக்கிறதுனால இருக்குது. அதே மாதிரி பொது சுகாதாரத்துறை குறித்து இன்னும் ஒரு சின்ன விண்ணப்பம், அதோட நான் முடிச்சுக்கிறேன். பொது சுகாதாரத்துறை அப்படிங்கிறது உள்ளாட்சி அமைப்புகளோட ஒரு பொறுப்பா இருக்கு. ஸோ உண்மையான ஜனநாயகம் அப்படிங்கிறது உள்ளாட்சி அமைப்புகளோட அதிகாரத்துல தான் இருக்கு அப்படிங்கிறது தான் தலைவர் கலைஞரோட பார்வை. உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அதிகாரத்தை அதிகப்படுத்தியது திமுக தான். ஸோ பொது சுகாதார நிறுவனங்கள் அந்த உள்ளாட்சி அமைப்புகளோட கட்டுப்பாட்டுல இருக்கும்போது அதிகாரம் மக்களுக்கு பரவலாக்கப்படும். மக்களுக்கு அதிகாரம் கிடைக்கும் போதுதான் அந்த மருத்துவ கட்டமைப்பு வந்து பயனுள்ளதா இருக்கும். இப்ப மக்கள் போயிட்டு அரசு மருத்துவமனையில பயப்படக்கூடிய சூழல், அரசு மருத்துவமனையில சிகிச்சை ஒரு தரமான ஒரு மருத்துவரை அவங்க போய் ரீச் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்ல சிகிச்சை கிடைக்குது, பிரைவேட்ல கிடைக்கக்கூடிய உயர்தர சிகிச்சை கிடைக்குது. ஆனா அவங்க அந்த ரீச் பண்ற வரைக்கும் அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த மன அழுத்தம் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது அப்படின்னா இந்த அதிகாரம் வந்து உள்ளாட்சி அமைப்புகளுக்கு கொடுக்கப்படணும். மாநில அரசு அப்புறம் மருத்துவ உயர் அதிகாரிகளோட கண்காணிப்பு இதுல இருந்தா போதுமானது அப்படிங்கிற விண்ணப்பத்தையும் வச்சு என்னோட உரையை முடிச்சுக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.